நாட்டின் உயரிய விருதுகளில் ஒன்றான பத்ம விருதுகள் அறிவிக்கப்பட்டு வருகிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். அறியப்படாத பல மனிதர்களுக்கு இந்த விருது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சுசித்ரா இணைகிறார். சுசித்ரா, விவரங்கள்.
நந்தா, பத்மஸ்ரீ விருதுகள் பட்டியலானது தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக நாளை நடைபெற உள்ள குடியரசு தினத்தை முன்னிட்டு ஒவ்வொரு ஆண்டும் பத்ம விருதுகள் என்பது ஜனவரி 25ஆம் தேதி அறிவிக்கப்படுவது வழக்கம். அந்த வகையில் அறியப்படாத மனிதர்களுக்கான பத்மஸ்ரீ விருதுகள் பட்டியல் தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. 44 பேருக்கு இந்த ஒரு விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பாக பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டைச் சேர்ந்த கால்நடை அறிவியலாளர் டாக்டர் புண்ணியமூர்த்தி நடேசன், ஓதுவார் திருத்தணி சுவாமிநாதன், நீலகிரியைச் சேர்ந்த குறும்பா பழங்குடி ஓவியர் ஆர் கிருஷ்ணன் மற்றும் பாரம்பரிய வெண்கல சிற்பக்கலை கவிஞர் கலியப்ப கவுண்டர் ஆகியோருக்கு இந்த ஆண்டிற்கான பத்மஸ்ரீ விருதுகள் குறிப்பாக அறியப்படாத மனிதர்கள் பட்டியலில் அவர்கள் தேர்வாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்லாமல் மொத்தம் 44 பேருக்கு இந்தியா முழுவதும் இருந்து தேர்வு செய்யப்பட்ட அறியப்படாத மனிதர்களுக்கு இந்த ஆண்டிற்கான பத்மஸ்ரீ விருதுகள் என்பது வழங்கப்பட உள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சகம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. தமிழ்நாட்டிலிருந்து மற்றும் 4 மற்றும் புதுச்சேரியிலிருந்து ஒருவர் என மொத்தம் 5 பேர் இந்த பட்டியலில் தேர்வாகிறார். அது மட்டுமல்லாமல் ஆர்மி பெர்னாண்டஸ், பகவந்தாஸ் ராய்கவார், புத்ரி டாட்டி, சரண் ஹெம்பாம், இந்திரஜித் சிங் சித்து உள்ளிட்ட பல்வேறு நபர்கள் குறிப்பாக கலை, கலாச்சாரம், சமூக சேவை, அறிவியல் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் சிறப்பாக பங்காற்றியமைக்காக இந்த விருதுகள் என்பது 2026ஆம் ஆண்டிற்கான பத்மஸ்ரீ விருதுகள் என்பது இந்த 44 அறியப்படாத நாயகர்களுக்கான ஒரு தேர்வாக அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது.
சுசித்ரா, தொடர்ந்து இணைப்பில் இருங்க. விருது அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய பக்தவச்சலம் நம்மோடு இணைகிறார், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் ஐயா. வணக்கம்.
முதலில் வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும்
News18 சார்பாக விருது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. முதல் செய்தி தெரிஞ்சதுமே எப்படி உணர்ந்தீங்க?
ஐயா. பெரிய ஆச்சரியத்துக்கு உரியதாகவும் ஒரு இவ்வளவு நாள் நான் ஒர்க் பண்ண என்னுடைய கலைக்கு அது கிடைச்சதா நான் பெருமைப்படுறேன். என்னுடைய மிருதங்கத்துக்கு கிடைச்சதா அந்த பத்ம விருது எனக்கு இல்லை. 61 வருஷம் என்னுடைய இசை பயணம் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு கூட கச்சேரி வாட்சி தான் வந்திருக்கேன். இந்த பத்மஸ்ரீ எனக்கு கிடைச்சது வந்து ஒரு பெரிய அவார்டு. அதுவும் மோடி அரசு ஐயா கையில. அதோட இன்னைக்கு இருக்கிற நம்ம ஹலோ கேக்குதா
ஐயா? கேக்குது, நீங்க தொடரலாம்.
எனக்கு ஃபோன் மேல ஃபோன் வந்துட்டு இருக்கு, அதனால டிஸ்டர்பா இருக்கான்னு கேட்டேன். இல்லையே. ஹலோ,
நீங்க தொடர்ந்து பேசலாம். கேக்குது, நீங்க தொடர்ந்து பேசலாம். யாரையெல்லாம் நினைவு கூற விரும்புறீங்க? எந்த அளவுக்கு மகிழ்ச்சியை இந்த விருது உங்களுக்கு கொடுக்குது? யாருக்கெல்லாம் நன்றி சொல்ல விரும்புறீங்க?
எனக்கு வந்து நன்றி சொல்றதுங்கிறது அதான் முதல்லயே சொல்லிட்டேன். என்னுடைய தாய் மறக்க முடியாத என்னுடைய தாய், என்னுடைய மாமா, தாய் மாமா, என்னுடைய குரு. முதல்ல மிருதங்கத்துக்கு நன்றி சொல்றேன். அத்தனை ரசிக பெருமளுக்கும் மக்களுக்கும், என்னை வளர்த்த அனைவருக்கும், எல்லாருக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் நான் தெரிவிச்சுக்கிறேன்.
நிச்சயமாக கிட்டத்தட்ட உங்களுடைய அனுபவம் அப்படின்றது மிருதங்க கலையில மிகப்பெரியது. அடுத்தடுத்து இந்த கலையை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கடமையும் இருக்கு. வரும் தலைமுறைகளுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
வரும் தலைமுறைக்கு நான் சொல்ல வேண்டியது என்னன்னா, உழைக்கணும். உழைச்சு உழைப்புனால வரணுங்கிறது என்னுடைய ஆசை. உழைக்காம எதுவும் கிடைக்கிறதுங்கிறது சரியா வராது. உழைக்கணும். அதோட பெரியவர்களுக்கு, குருமார்களுக்கு, தாய் தந்தைகளுக்கு மரியாதை கொடுக்கணும் அவங்களுக்கு. அதை நான் ரொம்ப ரொம்ப சுற்றத்தார் அனைவருக்கும், குடும்பத்தார் அனைவருக்கும் ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறத நான் ரொம்ப கடமையாக கருதுறேன். அவங்க அதுதான் அவங்கள நான் எதிர்பார்க்கிறேன் வருங்கால சந்ததியினருக்கு.
மீண்டும் ஒருமுறை நியூஸ் 18 சார்பாக வாழ்த்துக்கள். நன்றி திரு பக்தவச்சலம், இணைப்பிலிருந்து மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டமைக்காக.
Thank you. நன்றி.
நாட்டின் உயரிய விருதுகளில் ஒன்றான பத்ம விருதுகள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த முறை பல நபர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக தமிழ்நாடு, புதுச்சேரி உள்ளிட்ட 5 பேர் இந்த பத்ம விருதுகளில் இடம்பெற்றிருக்கிறார்கள். அதில் குறிப்பாக திருவாரூரை சேர்ந்த மிருதங்க கலைஞர் பக்தவச்சலம் தற்போது நம்மோடு பேசிய அந்த காட்சிகளையும் பார்த்தோம். மிகுந்த மகிழ்ச்சியை இந்த விருது அறிவிப்பு அவருக்கு ஏற்படுத்தியிருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். சிலம்ப கலைஞருக்கும் பத்ம விருது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி தமிழ்நாட்டைச் சேர்ந்த 5 பேருக்கு பத்ம விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளது.